ஸ்ரீ, ஸ்ரீ.
என்னாச்சு? பள்ளியா?
இல்ல, தூக்க முடியல.
தூக்க முடியலையா?
ஏ பாத்து.
இதையா தூக்க முடியல? ஏன் பிளாஸ்டிக் சேர் இருக்கு? நம்ம நாலு சேர் இருந்துச்சுல,
உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சா?
மறந்துட்டியா? காலை.
அப்ப நீ என்ன பண்ணு, நீ அந்த சேர்ல உட்காந்துக்கோ. அப்ப அந்த சேர் யார் கண்ணுக்கும் தெரியாதுல்ல.
இன்னொரு சேர் உடையணுமா ஸ்ரீ?
என் ஃப்ரெண்டை இப்பதான் மீட் பண்ண போறேன். நைட்டு கொரட்டை விடுறது, சேலரி மேட்டர்லாம் பேசிடாத.
வேற என்ன சொல்லி வச்சிருக்க?
நீ நான் நல்லா பாடுவேன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
கரெக்ட் தானே? வீட்டு ஒரு பாட்டு பாடிடலாம்.
ஐயோ வேணாம் வேணாம், தொண்டை சரியில்லைன்னு சொல்லிடு ப்ளீஸ்.
ரீனா. என் ஃப்ரெண்டு நிறைய சம்பாதிக்கிறான்.
ம்
நீ சம்பாதிச்சுதான் நம்ம குடும்பத்தை ஓட்டுறங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஆ
அப்புறம் என்ன நீ திட்ட வேணான்னு சொல்ல, இந்த ஓ அதெல்லாம் போடுற பத்தியா, அது மட்டும் கொஞ்சம்.
I will try.
Bindu, உனக்கு வேற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையா? அவங்க மூஞ்ச பார்த்தாலே முதல்ல அவங்க வெளியே அனுப்பிட்டு வா.
உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
அவங்க வெளியே அனுப்பிட்டு வா.
உன் பிரச்சனை சொல்லுமா ப்ளீஸ்.
உனக்கு வேல்யூ இல்ல, ஒரு மயிரும் இல்ல. இதுல பொறுக்கிங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பா?
தூ, நான் லவ் பண்ணும்போது உன்ட்ட என்ன சொன்னேன்?
நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லவ்னு சொன்ன.
அது போய் நான் அவனை தான்டா லவ் பண்ணேன்.
எவனா?
உன் ஃப்ரெண்ட் வினய் தான் லவ் பண்ணேன்.
ஆனா அவ பக்கத்துல ஒருத்தி இருக்கா பத்தி, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தான் ஒன்னா படிச்சோம். அவ்வளவு க்ளோஸ். எல்லாருமே எங்க லெஸ்பியன் தான் சொல்லி கலாய்க்கலாம், அந்த அளவுக்கு நாங்க க்ளோஸ் ஆனோம். ஆனா அவ ஏன் ஆளையே கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாடா. சோ என்னால அதுக்குள்ள வரவே முடியாது.
நான் ஆப்ஷன்ல தான் வச்சிருந்தேன். ஆனா வேணான்னு சொன்ன பிறகுதான் உன்னை கரெக்ட் பண்ணேன்.
ரீனா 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 அவன் அவன் வேலை செய்யற இடத்துல எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னா ரீனா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன அதுக்கு முடியாது போடா.
போ, என் கேர்ள் ஃப்ரெண்ட் ரெசிபின்னு ஊரு ஊரா சொல்லிடுவேன்.
ஹாய் ஸ்ரீ.
ஹாய் வினய்.
வணக்கம்.
அப்புறம் வினய், நீங்க வேலைக்கு போறீங்க, உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன பண்றாங்க?
அவங்க ஹவுஸ் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்காங்க.
வீட்டுல வெட்டியா இருக்கிறதுக்கு விஷத்தை குடிச்சு சாவலாம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் சீரியல் தான்.
ஆமாங்க, அது இந்த எட்டு மணிக்கு இந்த நாம நமக்கு ஒரு சீரியல் வருது இல்லையா, அது வேற தேவி குட்டிட்டாமாமே, அதை தூக்கி வேற இந்த மாய மேல பைய போட்டாங்களாமா. பரபரப்பா போயிட்டு. ஏ என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? நைட்டு எனக்கு வந்து கதை சொல்லுவா, அதுக்காக சொல்ல வந்தேன். வேற ஏதாவது பேசுவோமா? மச்சான், கேர்ள் ஃப்ரெண்ட் நல்லா பாட வரும்னு சொன்னேன், பாட சொல்லி கேட்போம்.
பாட்டா? ஐயோ ஸ்ரீ, சொல்லவே இல்ல.
இல்ல இல்ல
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பாட சொல்ல கேப்போம்.
இல்ல அவளுக்கு தொண்டை சரியில்லை, அவ இன்னைக்கு பரவாயில்ல.
நான் நல்லா பாடுவேன் பாடுவேன் பாடுவேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் இல்ல வேணாம் வேணாம்.
ஒன்றை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோணும்?
பாடிட்டாலும்
ஏ, நீ ஏன்டி சிரிக்கிற?
நீ கேவலமா பாடுன அதான் சிரிக்கிறேன்.
ஆ, நீ காலேஜ் கல்ச்சர் ஆடினி, அது ஊரே பார்த்து சிரிச்சிச்சு.
நீ பாடின பாட்டுக்கு வாழே சிரிக்கிறாண்டி.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்க உடம்புல தெம்பு இல்ல, நீ சிரிக்கிற.
அஞ்சாயிரம் ரூபாயா?
ஏண்டா அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறவங்க கிட்ட போய் என்ன அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிட்டு இருக்க?
என்னம்மா வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்துற குடும்ப தலைவா அவரு, அவரை போய் அடிக்கிற?
ஏண்டா என்னைக்காவது ஒரு நாளாவது உழைச்சு சாப்பிட்டிருக்கடா? உனக்கு சேர்த்து நான் சோறு போடுறேன்.
ஏய், என்ன மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருந்தா எப்படி சம்பாதிப்பாடா அவரு?
உன்னை வச்சுட்டு அவன் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா அவன் கெத்துதான். ஆமாண்டா, நீ கெத்துல கொடுத்தா தான் உனக்கு ப்ரொபோஸ் பண்ண. போய் போய் ஒரு குரங்கு போய் அக்செப்ட் பண்ணிருக்க. சரி
யார் குரங்கு? நீ தான் குரங்கு. கிளி மாதிரி நடக்கும்போது மலை குரங்க போய் ப்ரப்போஸ் பண்ணிருக்க. தூ.
ஆமா துண்டு என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான். துணி நான் தான் துவைச்சு போடுறேன், வீட்டு நான் தான் பெருக்கிறேன், பாத்திரம் நான் தான் கழுவுறேன். அவ்வளவு ஏன் இந்த மூதேவிக்கு ஒரு துணி கூட துவைக்க தெரியாது. பேசாம நான் உண்மையே அக்செப்ட் பண்ணிட்டேன். மச்சான் சாரி, நான் தெரியாம பேசிட்டேன்.
இல்ல மாப்ள, இவன் டார்ச்சர் பண்றாடா என்ன. எனக்கே சம்பளம் கம்மியா மேக்கப் ஆகி ஏத்தி தர்றாடா.
மச்சான், நம்மளுக்கு இந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே வேணாம்டா. வாடா போயிடலாம்.
ஆமா மாப்ள.
ஆமாச்சா மச்சான்.
ஸ்ரீ, ஸ்ரீ,
ஸ்ரீ, வினய்,
ஸ்ரீ, ஏன் நீ ஏன் ஆள் பேர் சொல்ற?
நீ ஏன் ஸ்ரீ பேர் சொல்ற?
நீ ஏன் யார் பேர் சொல்ற?
அது ஏன் ஆளு?
அது ஏன் ஆளு? ஸ்ரீ,
வினய்.